பணக்காரங்களுக்கு ஏழைகள்ட்ட இருந்து வாங்கி கொடுக்குற கேம் தான் EMI. அப்படி புரிஞ்சுக்கலாமா சார்?
ஆமாம், கரெக்டு.
என்பிஎஃப்சிஸும் இன்க்ரீஸ் ஆயிட்டே இருக்கு.
எல்லாமே பணக்காரன் கொடுக்கறது தானே.
ஆனா எங்ககிட்டயும் ஜீரோ காஸ்ட் இஎம்ஐன்னு சொல்லி தானே கட்டுறாங்க.
அது ஜீரோ காஸ்ட் EMI இருக்கவே இருக்காது.
ஒரு 2 வீக்ஸ் பேக் வந்து வீட்டுக்கு தேவையான வாஷிங் மிஷின் வாங்கும்போது
நீ வந்து ஒரு ஏசி நீ வாங்கினா உனக்கு டிஸ்கவுண்ட் கிடையாது. இப்போ
கையில பணம் கொடுக்குறேன்னு சொல்றேன், டிஸ்கவுண்ட் இல்லைன்ட்டான்.
நீ ஒன்று தானே வாங்குற.
சார், வீட்டுக்கு தேவையான ஏசி, ஃப்ரிட்ஜ் எல்லாமே வாங்குறேன்.
அந்த பேச ஏசி ஃப்ரிட்ஜ்லாம் ஒன்று ஒன்று தானே வாங்குற.
ஆமா. ஆனா சார், லாஸ்ட் ஒரு 5 வருஷத்துல மணி பேச்ச நான் ஃபாலோ பண்ணதுல நீங்க சொல்றதே எவ்வளவு பெரிய ஷிஃப்ட் இருக்குன்றது என்னால பார்க்க முடியுது. நீங்க முதல்ல என்ன சொன்னீங்க?
என்ன
EMI போட வேண்டாம், கொஞ்சம் கொஞ்சமா பணத்தை சேர்த்தி வச்சு போய் வாங்குனீங்கன்னா ஒரு டிஸ்கவுண்ட் கொடுப்பான் அப்படின்னு நீங்க 5 வருஷத்துக்கு முன்னாடி சொன்னீங்க.
இவன்? ஆமாம் ஆமாம் சொன்னேன்.
இப்போ நான் கொஞ்சம் கொஞ்சமா என்னோட EMI எல்லாம் சேர்த்து வச்சு அவன்கிட்ட போய் நான் காசு கொடுத்து நான் வாங்குறேன் அப்படின்னு சொன்னா கிரெடிட் கார்டுல தேய்ச்சிட்டு இஎம்ஐயா கன்வெர்ட் பண்ண அப்பதான் உனக்கு டிஸ்கவுண்ட், இல்லைன்னா டிஸ்கவுண்ட் கொடுக்க மாட்டேன்.
ஆமாம், பரவாயில்ல, நான் ஜாஸ்தி விலையை வாங்கிட்டு போகிறேன்னு.
அந்த ஃபினான்ஸோட இன்ஃப்ராஸ்ட்ரக்சரே மாறின மாதிரி இருக்கே சார்.
எனக்கு வேண்டாமே, எனக்கு எதுக்கு? எனக்கு அப்படி கிடையாது. உனக்கு அடிமையாக இருக்கியான்னு கேட்குறேன்.
இப்போ என்னன்னா சார், கிரெடிட் கார்டோட யூசேஜ் வந்து 2022ல இருந்து இப்போ வரைக்கும் over and above 50% increase ஆயிருக்கு.
ஆமாம் ஆமாம்ப்பா, உனக்கு நீ 50,000 ரூபா சம்பளம் வாங்கினா உனக்கு 3 லட்ச ரூபாய்க்கு கிரெடிட் கார்டு கொடுக்குறேன்னு. இன்னைக்கு ஐடியில் வேலை செஞ்சு 70,000 ரூபா சம்பளம் வாங்கினவன் 5 லட்ச ரூபா லிமிட்டு கிரெடிட் கார்டு இருக்கும். 6-7 கிரெடிட் கார்டு இருக்கும். ஒரு கிரெடிட் கார்டுலேருந்து இன்னொரு கிரெடிட் கார்டு எப்படி டாங்கிள் பண்ணுறதுன்னா.
ஆமாம் சார்.
ஆமாம்
ஏன்னா பேலன்ஸ் ட்ரான்ஸ்ஃபர் அதுக்கு 2.5% 3% வாங்குவாங்க.
ஆமாம். இப்போ பாரு, இப்போ 6 லட்சம் கோடி ஷாப்பிங் ஆயிருக்குங்க அவங்க தீபாவளிக்கு.
ம்.
எல்லாமே இஎம்ஐயில் தானே போயிருக்கு. அடுத்த தீபாவளிக்குள்ளே கடனை முடித்து திரும்பி கடனாளி ஆவீங்க
அடுத்த தீபாவளிக்குள்ள நாங்கள் கடனை முடிச்சிட்டா பிரச்சனையே இல்லையே சார்.
இல்லையா? அப்போ தானே அடுத்த தீபாவளிக்கு ஏதாவது தள்ள முடியும்.
ஆனால் அவன் கரெக்டாக 9 months இல்லை 11 months தான் கொடுக்குறான் சார்.
அதான்ப்பா.
6, 9, 11 இந்த கணக்கில் தான் கொடுக்குறாங்க.
ஆமாம் ஆமாம். அதுக்கு மேலே போட்டால் உனக்கு இன்ட்ரெஸ்ட் போடுவான்.
பட் இப்போ நான் கிரெடிட் கார்டை வந்து கரெக்டாக யூஸ் பண்ணுறேன் அப்படின்னா எனக்கு எந்த ப்ராப்ளமும் இல்லையே.
உன்னால் யூஸே பண்ண முடியாது. எப்படி யூஸ் பண்ணுவ? உனக்கு சம்பளம் 50,000 ரூபா, 5 லட்ச ரூபா தேய்ச்சிட்டேன்னா நீ எப்படி யூஸ் பண்ணுவ?
ம். 5 லட்ச ரூபா தேய்ச்சிட்டோம் அப்படின்னா அந்த ப்ராப்ளம் சார்.
அப்போ உனக்கு வேண்டான்னா இதுக்கு 5 லட்ச ரூபா கிரெடிட் கார்டு வாங்குற? கடன் வாங்கிறதுக்கு தானே நீ கிரெடிட் கார்டே வாங்குற.
ம்.
அன்செக்யூர்ட் லோன், உன்கிட்ட லோன் இருக்குது, உன் கசனுக்கு ஹார்ட்டில் ப்ராப்ளம், கார்டை தேய்க்காமல் இருப்பியா?
ம். ம்.
தேய்ப்பு. அதுக்கப்புறம் கடனாளி தானே நீ.
ஓகே சார், அது ஒர்ஸ்ட் கேஸ் சினாரியோ.
ஃபஸ்ட்டு கேஸ் இல்லை, இதெல்லாம் நடக்கிறது. ஒரு மெடிக்கல் எமர்ஜென்சி மிடில் கிளாஸை பிச்சைக்காரன் ஆக்கிடும்.
அதுக்கு நீங்கள் தான் மெடிக்கல் இன்சூரன்ஸ் எடுத்திருக்க சொல்கிறீங்க.
அதெல்லாம் எடுக்கவே மாட்டேன். அதெல்லாம் எங்கே எடுக்கிறது? இந்த வாட்டி திருச்சியில் ஒரு இவெண்ட் நடந்தது, அதை டேப் பண்ணாங்களான்னு தெரியாது.
ம். ம்.
ஒரு ஆள் சொன்னான், இங்கே நான் சொல்கிற மாதிரி சொன்னதை கேட்டு அவன் மெடிக்கல் இன்சூரன்ஸ் வாங்கிட்டான்.
ம்.
அவன் வாங்கி 5வது நாள் அவங்க வீட்டில் ஏதோ ஆக்சிடென்ட் ஆகிடுச்சு.
ம்.
அந்த கிளிப் அதனால எனக்கு எவ்வளோ சேவ் ஆச்சுங்கிறத அவன் சொன்னான்.
ஓகே.
நான் என்ன சொல்ல வரேன்னா, சேவாக இல்லை. நான் என்ன சொல்கிறேன், ஐயோ 3 லட்ச ரூபா அவனுக்கு சேவிங்ஸ் இல்லை, 3 லட்ச ரூபா கூட மேட் you a pauper.
ம். ம்.
ஒரு மிடில் கிளாஸுக்கு ஒரு மெடிக்கல் எக்ஸ்பென்சஸ் 5 லட்ச ரூபா வந்ததுன்னா அதை சம்பாதிக்கிறதுக்கே 10 வருஷம் ஆகிடும்.
ம்.
நீ சொல்கிற Middle Class ஏன்னா 60,000 ரூபா 70,000 ரூபா சம்பாதிக்கிறவனை தான் நான் சொல்கிறேன்.
ஓகே. ம்.
அவனுக்கு சிட்டியில் இருக்கிறதுக்கே காசெல்லாம் போயிடும்.
போயிடும்.
அதுக்கப்புறம் அவன் திரும்பி சம்பாதிச்சு என்னைக்கு 5 லட்ச ரூபா சேர்க்குறது?
இப்போ ஆவரேஜ் ஹவுஸ் ஹோல்ட் டெட் அப்படிங்கிறது டெட் வந்து 3.9 லேக்ல இருந்து 4.8 லேக்கா இன்க்ரீஸ் ஆயிருக்கு அப்படின்ற ஒரு டேட்டா இருக்கு சார்.
கரெக்டு. அவன் மிடில் கிளாஸே இல்லை, அவன் ஏழை. அதான் அவங்க எடுத்து டெசிஷன் ஆஃப் மிடில் கிளாஸே தப்பு.
எப்படி சார் மாசம் வந்து ஆவரேஜா ஒரு 35,000 ரூபாய் சம்பளம் வாங்குறாங்கன்றது Middle Class தானே சார்?
ஐயா இல்லைப்பா, தமிழ்நாட்டில் மெட்ராஸில் 60,000 ரூபா சம்பளம் வாங்குறான் Middle Class கிடையாது.
பட் கிரெடிட் கார்டு அப்படின்ற ஒரு விஷயத்தை வச்சு நாங்க சமாளிக்கிறோம். அது சார் இப்போ என்னோட சம்பளம் 40,000 ரூபாய் சார்.
ஆமாம், நீ கடன் தான் வாங்குற. இப்போ நீ மிடில் கிளாஸ் இல்லைன்னு உனக்கு காமிச்சிட்டேன், உன்னை ப்ரூவ் பண்ணிட்டேன் நீ Middle Class இல்லைன்னு.
சார். ம்.
நீ ஒரு பணக்கார வீட்டு பையன், தனியாக வந்து ஒரு கேரியர் பில்ட் பண்ணணும்னு சிட்டியில், மெட்ராஸ் சிட்டியில் சுற்றிட்டு இருக்க.
ம்.
You are not middle class. So நாங்கள் மிடில் கிளாஸுன்னு நீ சேராது. உன்னோட மீடியாவில் சுற்றிட்டு இருந்தவன்லாம் Middle Class.
ம்.
உனக்கு புரியுதா?
ம்.
நான் என்ன சொல்ல வரேன்னா, மிடில் கிளாஸுங்கிறதே மாதம் ஹஸ்பண்ட் அண்ட் ஒய்ஃப் 1.5 லட்ச ரூபா சம்பாதிக்கிறவன் தான் Middle Class.
ம்.
சிட்டியில் இருக்கான், பாம்பேயில் இருக்கான், மெட்ராஸில் இருக்கான், பெங்களூரில் இருக்கான்னா 1.5 லேக்ஸ் சம்பாதிக்கிறவங்க தான் Middle Class.
Okay sir.
அவன் தான் இதெல்லாம் அஃபோர்ட் பண்ண முடியும்.
ம்.
அந்த 1.5 லட்ச ரூபா சம்பாதிக்கிறவன் நீ பார்த்தேன்னா அவனோட சேலரி ஸ்லிப் வாங்கி 3வது நாளில் அவன்கிட்ட காசு இருக்காது.
அது உண்மை சார். பார்க்குற பெரும்பாலானவங்க கிட்ட அது ஒரு பெரிய பிரச்சனை.
1 to 2 lakhs வாங்குறவன் நான் சொல்கிறேன்.
அதான் மாசம்.
நான் 2 லட்ச ரூபாய் வாங்குறவன் EMI கட்டியே கையில் காசே இருக்காது. 5ஆம் தேதி 2 லட்ச ரூபா சம்பளம் வாங்குவான், 2 பசங்க இருக்கும், அவன்கிட்ட 10ஆம் தேதிக்கு மேலே காசு இருக்காது. அதுதான் ரியல் Middle Class. நீங்கள்லாம் புவர், மற்றவன் தான் புவர். ஏன் புவர்னா 50-60,000 ரூபா சம்பளம் ஹஸ்பண்ட் அண்ட் ஒய்ஃப் 2 பசங்களால் மேனேஜே பண்ண முடியாது. அரிசி ரேஷனில் வாங்கினா தான் முடியும்.
Okay sir. இப்போ இது நீங்க ஒரு கிரைட்டீரியா நீங்க இத சொல்றீங்க. ஆன் the other side இப்போ ஒரு 20-30 லட்சம் ரூபாய்க்கு கோல்டு வச்சிருக்காங்கன்னு வச்சுப்போம். கோல்டு நீங்க சொல்ற மாதிரி நான் வந்து எமர்ஜென்சி ஃபண்ட் கோல்டா வச்சிருக்கேன்.
கோல்டு நீ வாங்கினியா நான் உங்கள் வீட்டில் கொடுத்ததா?
ஏதோ ஒண்ணு என் கையில இருக்கு.
அப்படி ஏதோ ஒன்றுலாம் சொல்ல முடியாது.
ம்.
நீ வாங்கினா நீ பணக்காரன், உன் ஃபேமிலி உனக்கு கொடுத்தா அது இன்ஹெரிட்டன்ஸ்.
ம். இன்ஹெரிட்டன்ஸ். ஆ.
ஸோ ரெண்டுத்துக்கும் கிளாசிக்கல் டிஃப்ரென்ஸ் இருக்குது.
ம்.
சொசைட்டி நம்ம என்ன நினைக்கிறோம், ஒரு குடும்பம் மேலே தான் போகும்னு நினைக்கிறீங்க.
ம்.
குடும்பம் மேலேயும் போகாது, மேலேயும் கீழேயும் வரும்.
ம். ம்.
ஸோ மேலே இருக்கிற குடும்பம் கீழே விழுந்தால் தான் இந்த 20 லட்ச ரூபா கோல்டு வீட்டில் கொடுத்தது ஞாபகம் இருக்கும்.
ம்.
மேலே இருக்கிற குடும்பம் மேலே இருந்ததுன்னா உன் வீட்டில் எவ்வளோ கோல்டு கொடுத்தாங்கன்னே உனக்கு ஞாபகம் இருக்காது.
ம். உண்மை. அது எனக்கு புரிஞ்சுக்க முடியுது சார் நீங்க சொல்றது.
புரிய முடியுதா? ஸோ நீ எப்போ resorting to gold, then you are middle poor.
என் நகை இருக்குது வீட்டில் நீ நினச்சாலே நீ ஏழை.
Okay. This is an eye opening session sir. Literally. ஏன்னா நீங்க
இல்லாட்டா நீ பிஸ்னஸ் மேனாக இருக்கணும். பிஸ்னஸ் மேன் ஒரு ஆர்டருக்காக கோல்டு வைக்கிறது is not poor. But நல்லா டிஸ்டிங்ஷன் புரிஞ்சுக்கோங்க.
exactly. ம்.
நான் பிஸ்னஸ் பண்ணுறேன், அதுக்காக வீட்டில் கோல்டை வச்சு திரும்பி கோல்டு எடுக்கிறேன், ஒரு பெரிய ஆர்டர் வந்துடுச்சு, அது ரொட்டேஷன்.
அது எங்களுக்கு ரொட்டேஷன்.
அதையும் இதையும் மிக்ஸ் பண்ணிக்காதீங்க. பட் என்னோடய செலவுக்காக நான் கோல்டு வைக்கிறேன், என் உடம்புக்காக நான் கோல்டு வைக்கிறேன் அப்படின்னா நான் பிச்சைக்காரன். That is
அதாவது பேங்க்ல போட்டு வச்சா எனக்கு 4%, கோல்டுல போட்டு வச்சா ஒரு 6-7% ஏறிடுச்சுன்னா அதை ஏன் மிஸ் பண்ணணுன்றதுக்காக கோல்டு அது ஒரு சேஃப்டி, ஒரு ரொட்டேஷனுக்காக யூஸ் பண்றது is fine.
நீ பிஸ்னஸ்க்காக யூஸ் பண்ண, அதை வந்து நான் என் பொண்ணு படிப்புக்காக நான் ப்ளெஜ் பண்ணுவேன்னா you are middle class, you cannot afford the education for that daughter.
ஏன்? ஆ. ம். Okay.
நீ அதுக்கு சேர்த்து வைக்கல.
Okay sir. Fine. ஆனா இப்போ நீங்க வந்து ரொம்ப அடுத்தடுத்த லெவல் போயிட்டீங்க சார். என்னுடைய லெவல் இங்க நான் கேள்வியே வந்து இந்த கிரெடிட் கார்டு அப்படின்ற ஒரு விஷயத்துல தான் எல்லாரும் சிக்கிறோம். ஆனா இங்க பாயிண்ட் என்னன்னா, என்கிட்ட 400 கிராம் ஆனந்த் சார் சொன்ன மாதிரி 400 கிராம் கோல்டு இருக்கு சார்.
கிரெடிட் கார்டில் ஹலோ, கிரெடிட் கார்டில் எல்லாருமே சிக்குவான்.
ம்.
30-40,000 ரூபா வாங்குறவங்க சிக்குவான், 2 லட்ச ரூபா சம்பளம் வாங்குறவங்க கிரெடிட் கார்டில் சிக்குவான்.
ம்.
என்ன, இவனுக்கு 40,000 ரூபாய்க்கு வாங்குறவன் 3 லட்ச ரூபாய்க்கே சிக்குவான், 2 லட்ச ரூபா வாங்குறவன் 15 லட்ச ரூபா வாங்கி சிக்குவான்.
Okay.
As your credit card limit expands, your need to spend also expands.
ம். உண்மதான் சார். உண்மதான். 4 லட்ச ரூபாய்க்கும் கார் இருக்கு. 10 லட்ச ரூபாய்க்கும் கார் இருக்கு. ஆனா நம்ம 4 லட்ச ரூபாய் கார் வந்து பாக்குறது இல்ல. 10 லட்ச ரூபாய்க்கு போயிடுறோம்.
Car தான் என்ன இப்போ நம்ம 10 லட்ச ரூபா தான் மினிமம்மு. ஃபஸ்ட்டு உனக்கு காரே தேவையானே நீ பார்க்க மாட்டேங்கிற.
ம்.
உனக்கு கார் தேவையா?
ம். ஆக்சுவலா இல்ல சார். ஆனா நெறைய பேர் அத மனசு ஏத்துக்க மாட்டேங்குதுன்றதுக்காக போய் அதுல மாட்டிக்கிறோம்.
நீ கார் தேவையில்லாத கார் தான்.
ம்.
கார் தேவையா? டூ வீலர் தேவை. ஏன்னா இன்றைக்கி வந்து நம்ம ஊரில் ரேப்பிட் டிரான்ஸ்போர்ட் சிஸ்டம் சரியாக கிடையாது, ரைட்டாக மாஸ் டிரான்சிட் சிஸ்டம் கிடையாது.
ம். ம்.
பட் கார் தேவையா?
இல்ல. ஆனந்த் சார் வந்து டூ வீலர் வாங்கிக்கங்க, அது தேவை அப்படின்னு உங்களுடைய கன்சிடரேஷன் லிஸ்ட்ல டூ வீலர கொண்டு வந்ததே பெருசா கொண்டாடுவோம் சார். லிட்டரலா நீங்க பஸ்ல போன்னு சொன்னீங்க எங்கள.
நான் இன்றைக்கும் பஸ்ஸில் போங்கிறேன்.
ம். நீங்க சொல்ற மாரி ரியல் எஸ்டேட்டுக்கே வேண்டாம் அப்படின்னு நீங்க சொல்றீங்கல்ல, அதுக்கு உண்மைதான் ஆக்சுவலி ஸ்பீக்கிங்.
அதே வேண்டாங்கிறேன். இப்போ why are you anchor to primary?
Sir ஆனா அந்த கிரெடிட் கார்டு ஒரு சந்தேகத்த மட்டும் கேட்டுறேன் சார்.
கேளுங்க, நீங்கள் கேளுங்க, நான் பதில் சொல்லிட்டே போகிறேன்.
35,000 என்னோட மாச செலவு சார். அந்த 35,000 நான் கிரெடிட் கார்டுல செலவு பண்ணிட்டு, கிரெடிட் கார்டு பில்ல நான் கரெக்ட்டா கட்டிடுறேன். கரெக்ட்டா கட்டிடுறேன். அப்படின்னா நான் கிரெடிட் கார்டு யூஸ் பண்ணலாமா?
முடியவே
பர்சனல் லோன் வாங்கி டூர் போற விஷயம்லாம் இருக்கு. அந்த டூர் போய் ஒரு பெரிய கம்பெனியா ஒரு கம்பெனி உருவெடுத்து இன்னைக்கு நிக்குது சார். அதுக்கு காரணம் பர்சனல் லோன். பர்சனல் லோன் தான் அந்த பேஸே ஒரு கிரியேட் பண்ணி குடுத்திருக்கு அந்த டூர் கம்பெனி. இன்னைக்கு அது ஒரு பெரிய கம்பெனியா இருக்கு. நீ
அதை ஏன்பா நீ இதெல்லாம் சொல்கிற?
வணக்கங்க. நான் டோட்டலாக வந்து 6 புஸ்தகம் எழுதியிருக்கேன். 3 இங்கிலீஷில், அதோட 3 தமிழ் டிரான்ஸ்லேஷன். யாருக்கெல்லாம் அந்த புஸ்தகத்தை வாங்கணும்னு நினைக்கிறீங்களோ கீழே இருக்கிற வாட்ஸ்அப் நம்பரில் கனெக்ட் பண்ணுங்கள். எங்கள் டீம் உங்களை கான்டாக்ட் பண்ணி இந்த புஸ்தகத்தை பற்றி டீட்டெயில்ஸ் கொடுப்பாங்க. இந்த புஸ்தகம் வேறு எங்கேயும் கிடைக்காது. வாங்கினா இங்கே தான் வாங்க முடியும். நன்றி, வணக்கம். வணக்கம். எனக்கு ஒரு விஷயத்தை அட்டென்ஷனுக்கு கொண்டு வந்திருக்காங்க. என்னோட ஏஐ ஜென்ரேட்டட் இமேஜை பார்த்து யாரோ ட்ரேடிங்க்கு பணம் கொடுத்து ஏமாந்துருக்காங்க. ப்ளீஸ், உங்களுக்கு நான் பல தடவை சொல்லிட்டேன், இப்பவும் சொல்கிறேன், நான் யார்கிட்டையும் பணம் டைரெக்டாக வாங்குறது இல்லை, அப்பாயின்மெண்ட் பார்க்குறதே கிடையாது. அதனால் என்னை பார்க்கலான்னு யாராவது காசு கேட்டாங்கன்னா இல்லைன்னு சொல்லிவிடுங்க. அடுத்தது ஒரு இமெயில் ஐடி இருக்குது, அதில் போட்டால் எங்கள் டீம் கான்டாக்ட் பண்ணுவாங்க. அது டைம் ஆகுதுன்னா வினோதோட இன்ஸ்டாகிராம் அக்கௌண்ட்டில் வினோத்கிட்ட மெசேஜ் பண்ணுங்கள். அவன் என் தம்பி, அதுலேயும் அவன் காசு கேட்க மாட்டான். காசு கேட்குறாங்கன்னா ஏமாறுறீங்க. யார் என்ன சொன்னாலும் கம்பெனிக்கு செபி அல்லது IRDA அல்லது RBI registration இருக்கணும். இந்த 3 ரெஜிஸ்ட்ரேஷனில் ஏதாவது இருந்தால் தான் உங்களோட பணத்தை நீங்கள் கொடுக்கணும். நீங்கள் இன்கேஸ் ஆஃப் இன்சூரன்ஸ் டைரெக்டாக இன்சூரன்ஸ் கம்பெனிக்கு தான் கொடுக்கணும். இன்கேஸ் ஆஃப் ட்ரேடிங் நீங்களே புரோக்கர்கிட்ட போட்டு ட்ரேட் பண்ணணும். மியூச்சுவல் ஃபண்டும் கம்பெனிக்கு தான் கொடுக்கணும். த்ரூ எக்ஸ்சேஞ்சு நீங்கள் வாங்கிக்கலாம். இதெல்லாம் எதுக்கு நான் உங்களுக்கு சொல்கிறேன்னா, யாரையாவது சொல்கிறாங்கன்னு நம்பி ஏமாறாதீங்க. உங்களுக்காக நான் ட்ரேட் பண்ண முடியாது, அது இல்லீகல். நான் ட்ரேடும் பண்ணுறது கிடையாது. அதனால் ட்ரேடிங் ப்ராஃபிட் பண்ணி தரேன்னு சொல்கிறது ஏமாத்தல். எனக்கு ட்ரேடிங் பண்ண தெரியாது. என் பேரை சொல்லி ட்ரேட் பண்ணி உங்களுக்கு ப்ராஃபிட் ஷேரிங்னா ஃப்ராடு, ஏமாற்றம். நான் யார்கிட்டையும் காசு கேட்கல, கேட்கவும் மாட்டேன்.